Hello friends, welcome back to Tamil Display. இன்றைக்கி நம்ம கேமராவில் பதிவான நம்பவே முடியாத சில சம்பவங்களை தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்க இந்த வீடியோவில் ஒத்தையடி பாதையில் வேகமாக சைக்கிள் ஓட்டி போயிட்டு இருக்கும்போது நேர் எதிரில் ஒரு மாடு நடந்து வந்துட்டு இருக்கு. வந்த மாடு அப்படியே நின்றுடுச்சு. சைக்கிளை விட மாடோட கொம்பு ரொம்ப பெருசு. மாடை பார்த்து இவர் பின்னாடி ஓடி வர, இவரை பார்த்து மாடு பின்னாடி ஓடி போயிடுச்சு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் பார்க்குறது ஒரு பெரிய ஏணி வச்சு மேலே ஏறி போகலாம் அப்படின்னு ஏறி போயிட்டே இருக்கும்போது மேலே கரெக்டாக ஏறி முடிக்கிற நேரம் பார்த்து இந்த ஏணி வழுக்கி விட்டுடுச்சு. இதுக்காக தான் ஏணியை கீழே ஒருத்தர் நின்று பிடிச்சிட்டே இருக்கணும்னு சொல்கிறாங்க. ஆனாலும் ரொம்ப சாமர்த்தியமான ஆள் தான். அவ்வளோ உயரத்துல இருந்து விழுந்தும் விழாம உடனே எந்திரிச்சிட்டாரு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் பார்க்குறது நம்ம வீட்டு முன்னாடி ஒரு பெரிய வானவில் வந்திருந்தா எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தான். இங்கே நல்ல மழை பெய்யுது, வெயிலும் இருக்குது. மழை வெயில் ரெண்டுமே ஒரே நேரத்தில் இருக்கும்போது தான் வானவிலை பார்க்க முடியும். அப்படிதான் இங்கே வீட்டு முன்னாடி இவ்வளோ பெரிய வானவில் திடீர்னு வந்துடுச்சு. பார்த்த எல்லாருக்கும் ஆச்சரியம் தாங்க முடியல. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் பார்க்குறது ரொம்ப அதிர்ஷ்டமான நேரம் தான். இந்த காரை திருப்பி இந்த பக்கம் வந்த நேரம் பார்த்து தான் அங்கே இருக்கிற பேனர் கரெக்டாக கீழே விழுந்திருக்கு. நல்ல காற்று, கொஞ்சம் பெரிய பேனர் தான். நல்ல வழியாக கார் இந்த பக்கமாக திரும்பினது ரொம்ப நல்லதாக போச்சு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் காரை நிறுத்திட்டு கேட்டை திறக்கிறதுக்காக தான் வந்தார். ஆனால் அந்த இடத்துல நல்லா சரிவாக இருந்ததுனால கார் ரெடி ஆகுது புறப்படுறதுக்காக. உடனே இதை பார்த்ததுனால வேகமாக காருக்குள்ளே ஏறி காரை ஸ்டாப் பண்ணிட்டாரு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் பார்க்குறது ரொம்ப ரொம்ப ஆச்சரியமான சம்பவம் தான். இங்கே இத்தனை பேர் வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. அங்கே போட்டிருக்கிற தாளம் உடஞ்சதுனால அத்தனை பேருமே வழுக்கி விழுற மாதிரி நிலமை. இவரோட மதில் மட்டும் அசையவே இல்லை. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் பார்க்குற ரோட்டில் ஒரு பெரிய லாரி போகுது. அந்த லாரிக்கு பின்னாடியே ரெண்டு டயரும் போகுது. இந்த டயர் எங்கேருந்து வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தா லாரியிலேருந்து தான் கலண்டு அது பாட்டுக்கு முன்னாடி ஓடிட்டு இருக்கு. இதே மாதிரி இங்கே இந்த வீடியோவில் மினி டெம்போல நேர் ரோட்டில் போகிறதுக்காக வந்தவர் இந்த ட்ரக் வந்த வேகத்தை பார்த்ததும் அப்படியே திருப்பிட்டாரு. அந்த ட்ரக் போனதுக்கு அப்புறமா மறுபடியும் அப்படியே ரிவர்ஸ்ல வந்து நேர் ரோட்ல போறாரு. திடீர்னு இப்படி ஒரு ட்ரக் வரும்னு அவர் எதிர்பார்க்கல. இருந்தாலும் அந்த நிலைமையை நல்ல விதமாக சமாளிச்சு மறுபடியும் ரிவர்ஸ்ல வந்து நேர் ரோட்ல போறாரு. எப்படியும் ஒரு பெரிய வண்டியை பார்த்தா கொஞ்சம் ஒதுங்கி போறது நல்லது தானே. இதே மாதிரி இங்கே இந்த வீடியோவில் இந்த ட்ரக் எப்படி தான் போகுது அப்படின்னு கண்ணால் பார்த்தாலும் நம்ப முடியாது. அந்த அளவுக்கு பெரிய பாரத்தை ஏற்றிட்டு போகுது. பின்னாடி காரில் போனவர் ஆச்சரியம் தாங்காமல் இதை வீடியோவாக எடுத்திருக்கிறாரு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் ரோட்டில் நடந்து வந்துட்டு இருந்த லேடி இந்த பள்ளத்துக்குள்ளே விழுந்துட்டாங்க. அந்த மூடி சரியில்லை. மூடி போட்டு வச்சிருந்தாலும் அதை சரியாக பூட்டாததுனால இப்படி வழுக்கி விட்டுடுச்சு. உடனே அந்த லேடி வீட்டை பார்த்து போகலை. இதே மாதிரி வேறொருத்தர் விழுந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நடு ரோட்லேயே நின்று சுற்றி இருக்கிற ஆட்கள் எல்லாரையும் கூப்பிட்டு அந்த மூடியை சரி பண்ணியிருக்கிறாங்க. எல்லாருமே இதுக்கு ஒத்துழைச்சது தான் பெரிய ஆச்சரியமே. இங்கே பைக்கில் வந்தவர் கூட உடனே வண்டியை நிறுத்தி அது என்னன்னு பார்த்து எல்லாம் சரி பண்ணதுக்கு அப்புறம் தான் எல்லாரும் அந்த இடத்த விட்டு போயிருக்கிறாங்க. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் ஒயிட் லயனை தான் பார்க்குறோம். இந்த வெள்ளை சிங்கம் லட்சத்தில் ஒன்று தான் இருக்கும். சில நேரத்தில் அதுக்கு பிறக்கிற குட்டியுமே வெள்ளை நிறத்தில் தான் இருக்குமா. இங்கே இந்த சிங்கத்துக்கு பயிற்சி கொடுக்குறவர் தான் இவர். அவர்கிட்ட விளையாடுறதுக்குனே வம்பிழுக்கிறதுக்காக இந்த சிங்கம் வேணும்னே போகுது. இங்கே மறைஞ்சிருந்து அவரை பார்த்து தான் வேகமாக ஓடி போகுது. ஆனால் இது எல்லாமே விளையாட்டுக்காக தான். அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் ஆளே இல்லாமல் ஒரு தள்ளு வண்டி அது பாட்டுக்கு தள்ளிட்டு ஓடி வந்துட்டு இருக்கு.
யாரோ ஒருத்தர் அந்த வண்டி மேலே இத்தனை பாரங்களை ஏற்றி இருக்கிறாரு. பாரம் தாங்க முடியாமல் அது பாட்டுக்கு ரோட்டில் ஓட ஆரம்பிச்சிருக்கு. நல்ல வேளையா யாருக்கும் எதுவும் ஆகலை. எல்லாருமே அதை தடுத்து நிறுத்திட்டாங்க. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் பார்க்குறதும் நம்ப முடியாத ஒரு சம்பவம் தான். இங்கே நேரம் வந்து பைக்கை நிறுத்திட்டு எட்டி பார்க்குற நேரம் பார்த்து மேலேருந்து ஒரு தகரம் காத்தோட வேகத்தில் வந்து விழுற மாதிரி இருந்தது. யோசிக்கிறதுக்கான நேரம் கூட கிடையாது. உடனே வண்டியை நிறுத்திட்டு ரெண்டு பேரும் ஓடி வந்துட்டாங்க. இதே மாதிரி தான் இங்கே இந்த வீடியோவில் நல்லா மழை பெஞ்சிட்டு இருக்கு. இந்த லேடி கிராஸ் ஆன அடுத்த செகண்டே இந்த மரம் அப்படியே சரிஞ்சு கீழே விழுந்திருக்கு. கொஞ்சம் அலர்ட்டாக இருந்ததுனால வேகமாக ஓடி போயிட்டாங்க. இருந்தாலும் அது ரொம்ப பெரிய மரம் தான். இதே மாதிரி இங்கே மேலே நின்னவர் இந்த தலை ஆடி கீழே விழ போகுது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு உடனே இந்த கம்பியை பிடிச்சி தொங்கிக்கிட்டாரு. ஒரு செகண்ட் உஷாரா இருந்ததுனால நிலைமையில இருந்து தப்பியாச்சு. இதே மாதிரி தான் இங்கே இந்த வீடியோல ரோட்ல ரெண்டு பேர் நின்று பேசிட்டு இருக்காங்க. நேர ஒரு லாரி வருது. ஒரு செகண்ட்ல சுதாரிச்சு ரெண்டு பேருமே அங்கிருந்து நகர்ந்துட்டாங்க. இந்த லாரி வேகமா இந்த பக்கமா வந்திருக்கு. ரோட்டை தாண்டி நிலத்தடு மாதிரி எங்க போறோம் அப்படிங்கிறது தெரியாத அளவுக்கு இப்படி வந்துடுச்சு. இதே மாதிரி தான் இங்கே இந்த வீடியோல இந்த பெரிய கேட்டை பூட்டிட்டு இங்க திரும்புறதுக்குள்ள அது தொப்புன்னு ரோட்லேயே விழுந்து கிடக்குது. இந்த கேட்டு பக்கத்துல தான் ரோட்ல ஒருத்தர் நிக்கிறாரு. நல்ல வேளையா அவருக்கு எதுவும் ஆகல. சில நேரங்கள்ல இந்த மாதிரி வீல் கேட்டு இப்படிதான் காலை வாரி விட்டுருது. கேட்டை தூக்கி ஒரு ஓரமா வைக்க வேண்டியதுதான். இதே மாதிரி இங்க ரோட்டு பக்கமா ஒரு பைப் இருந்திருக்கு. இது தெரியாம கார் அது மேல ஏறினதுனால பைப்ல இருந்து தண்ணி கொட்டோ கொட்டுன்னு கொட்டி ரோடெல்லாம் தண்ணி ஆயிடுச்சு. கொஞ்ச நேரத்துல அந்த இடமே மழை பெஞ்ச மாதிரி ஆயிடுச்சு. இங்க இந்த வீடியோல ஒரு லாரி ரிவர்ஸ்ல வரதை பாக்குறோம். ஆனா இந்த சிமெண்ட் தரை இந்த அளவுக்கு பலகீனமா இருந்திருக்கும்னு நினைச்சு கூட பார்க்கல. ரெண்டு டயர் ஏறின உடனே அந்த மொத்த இடமும் உடஞ்சி அப்படியே பெரிய பள்ளமும் வந்துடுச்சு. பள்ளத்துக்குள்ள லாரியும் விழுந்துடுச்சு. அவ்வளவு மண்ணையும் இப்பதான் வண்டியில ஏத்துனாங்க. மறுபடியும் அந்த மண்ணெல்லாம் கொட்டி போச்சு. இதே மாதிரி இங்க இந்த வீடியோல நல்லா மழை பெஞ்சிட்டு இருக்கு. கார் இந்த பக்கம் போன அடுத்த செகண்டே அங்க பெரிய மரம் கீழே சரிஞ்சு நடு ரோட்ல விழுந்திருக்கு. கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்க முடியாத சம்பவம் தான். கார் வந்ததுக்கும் மரம் விழுந்ததுக்கும் ஒரு நிமிஷம் இடைவெளி கூட இல்ல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வழியாக கேமராவில் பதிவான நம்ப முடியாத சில வீடியோஸ் தான் பார்த்தோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.